2026இல் 1, 2 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு ஏழரை சனி விலகுவதால் சங்கடம் விலகும், ஆதாயம் கூடும். 3, 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு சனி விலகுவதும் குருவின் சஞ்சாரங்களும் பார்வைகளும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். வரவுகள் அதிகரிக்கும், கடன் விலகும், உடல்நிலை சீராகும், புதிய தொழில் அமையும், எதிர்பார்த்த வேலைகள் கிடைக்கும். தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். விவசாயம், ரியல் எஸ்டேட், மெடிக்கல், கெமிக்கல், உணவகம், ரசாயனம், ஆயில் ஸ்டோர், இயந்திர தொழில், வாகன உற்பத்தி, உதிரி பாகங்கள் தயாரிப்பு, விற்பனை, ஆட்டோமொபைல்ஸ், வாகன விற்பனை, டிராவல்ஸ், எலக்ட்ரானிக்ஸ், கம்ப்யூட்டர், விவசாயம், எக்ஸ்போர்ட், ஆன்லைன் வர்த்தகங்கள் முன்னேற்றம் அடையும். பணியாளர்களுக்கு வேலையில் இருந்து வந்த நெருக்கடிகள் விலகும், எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். தடைபட்டு வந்த இடமாற்றம், பதவி உயர்வு இந்த ஆண்டில் கிடைக்கும். பெண்களுக்கு வாழ்க்கை போராட்டமாக இருக்கிறது, நமக்கு விடிவே வராதா என ஏங்கியவர்கள் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். படிப்பு, வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம், செல்வம், செல்வாக்கு என அவரவர் நிலைக்கு ஏற்ப கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். எலியும் பூனையுமாக இருந்து வந்த தம்பதியர்கள் உடலும் உயிருமாக மாறுவார்கள். வேலை பார்க்கும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். வெளியூரில் வேலை பார்ப்பவர்களுக்கு சொந்த ஊருக்கும் மாறுதல் கிடைக்கும். கல்வியை பொறுத்தவரை தேர்வு சம்பந்தப்பட்ட வேலைகளில் உங்கள் கவனத்தை வேறு எங்கும் செலுத்தாமல் ஒழுங்காக படிப்பது மிக மிக அவசியம். உடல்நிலையில் பாதிப்புகள் விலக ஆரம்பிக்கும். சனியின் பார்வையும் கேதுவும் சங்கடத்தை உண்டாக்கலாம் என்பதால் வாகன பயணத்தில் நிதானம் தேவை. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். தம்பதிக்குள் இணக்கம் உண்டாகும். வேலையின் காரணமாக பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர்வதுடன் கௌரவமாக வாழ வேண்டும் என்ற முடிவிற்கும் வருவார்கள். புதிய இடம், வீடு, வாகனம், ஆடை, ஆபரணம் என வாங்குவீர்கள். குடும்பத்தில் சுபிட்ச நிலை இருக்கும். இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த ஆண்டு வழிபட வேண்டிய தெய்வம் முருகன். முருகனை வழிபட்டால் வாழ்வில் வளம் சேரும், உடல்நிலை சீராகும், வாய்ப்புகள் தேடி வரும்.